நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம சதாம் ப்ரோ கூட வந்து ட்ரிகருக்கு தான் வந்திருக்கோம். ராடு எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். ட்ரிகரில் சப்போஸ் மீன் இல்லை அப்படின்னா ராடில் ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். என்ன நடக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சதாம் ப்ரோ யாருக்குன்னா ஒரு அட்டம்ப்ட் போயிட்டு வந்துட்டார், கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டார். யாருக்குன்னா ஒரு மீன் அடித்தார், அடித்து உருவிட்டு எப்படின்னா உள்ள அடி ஒழுங்காக ஏறலை, நல்லா உருவிடுச்சு. அடுத்த அட்டம்ப்ட்டு முயற்சி பண்ணி பார்த்தாரு, அது மிஸ்ஸு. நம்ம அடுத்து ஏதாவது பிடிக்கிறா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஸ்பாட் வந்து ரெட் கேட்டு, சரிங்களா? முயல் தீவு அந்த பக்கத்தில் தான். இந்த பாருங்க நண்பா, ஒரு கிளிமீன் வருது, தெரியுதுங்களா? இதை தான் நம்ம ப்ரோ வந்து அச்சீவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, பார்த்துட்டு இருக்காரு. அடிக்காரா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துருவோம். அங்கேருந்து மீன் அப்படியே ட்ராவல் பண்ணி கல் ஓரத்துலேயே வருது, தெரியுதுங்களா? கொத்த மீன் மட்டும் அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. அதைத்தான் நம்ம வந்து டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். யாரே ஒரு வழியாக அடித்து விட்டார். மொத கிளி போனி பண்ணியாச்சு. இதில் ஒரு ட்விஸ்ட் என்னென்னா, நம்ம ப்ரோ வந்து யாருக்குன்னே அடித்த மீன் தான்.
அவன் தான்
நான் தான் ஒரு கரெக்டாக சொல்கிறேன்ல,
கண்ணெல்லாம் தொங்கிட்டு
ஒன் சைடில் யாருக்குனே நாங்கள் அடித்து மிஸ் பண்ணிட்டோம். அது அப்படியே வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதை தான் உங்கள்கிட்ட காட்டினேன். இந்த பாருங்க, ஒரு சைடு நாங்கள் யாருக்குமே மிஸ் பண்ணது, அது அதிகமாக காட்ட விரும்பலை. ஆமாம், நம்ம அது யாருக்குமே அடித்து மிஸ் ஆனது தான். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி சைஸ் மீன் தான் அற்புதமாக இருப்பான் சாப்பிட்றதுக்கு. பருவட்டு வந்து சக்கை மாதிரி தான் இருக்கும். அடுத்தானே ப்ரோ?
சாப்பிட்டு அனுபவம் இருக்கு.
எங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் சாப்பிட்ட அனுபவத்தை வச்சு தான் சொல்கிறோம். யாருக்கிட்டையும் கேட்டோ ஏதோ சொல்லியோ எல்லாம் சொல்லலை. உண்மையான ரிசல்ட்டை உங்ககிட்ட சொல்கிறோம். பருவட்டு மீன் வாங்கினீங்கன்னா உண்மையிலே அதில் உள்ள ருசி இருக்காது. இந்த மாதிரி வாங்குங்க, உண்மையிலே தரமாக இருப்பான். இதுதான் எக்ஸ்போர்ட்டும் போகும். ஒரு கிலோவுக்கு மேலே போயிட்டுனா எக்ஸ்போர்ட் கிடையாது. சரி, அடுத்து ஏதாவது மீன் அடிக்காரா அப்படிங்கிறத பார்த்துருவோம். அடுத்து ஒன்று தூக்கிட்டு வந்துட்டாரு. எதிர்பார்க்கல நானே. இந்த சிவப்பை தான் டார்கெட் பண்ணணும். மிஸ் ஆகிட்டு கரெக்டாக அவர்கிட்டே போயிட்டான். நான் அங்கே தான் இருக்கேன் அப்படின்ட்டு நம்ம ஆள்கிட்டே போய் சேர்ந்துட்டான் கரெக்டாக. இந்த பாருங்க, இதுக்கு முந்தி ஒரே ஒரு மீன் பிடிச்சோம் பார்த்தீங்களா, நல்லா முரட்டு மீனா.
கலர் அப்படி மாட்டான் பாருங்க.
அதே மாதிரி தான் கரெக்டாக எங்கே அடி வந்துருக்கு பாருங்க, நெட்டியில் அடி வந்துருக்கு, சரிங்களா? அதுக்காக தான் காட்டுறேன். அந்த மண்டையை பாருங்க, மண்டை அதே கிளி மீன் மண்டை தான்.
வளைவு.
அதில் வந்து பருவட்டை அடித்தார். இது ஒரு கிலோக்குள்ளே தான் இருக்கும். ஒரு கிலோ வரும், ஒரு கிலோ நெருக்கி வருவான்.
ஒரு கிலோ.
இந்த மாதிரி சைஸ் மீனாக அடித்தோம் பிடிச்சோம், இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா தரமாக இருக்கும். செய்கையும் தரமாக இருக்கும், சாப்பாடும் ருசியாகவும் இருக்கும். சரி, அடுத்து ஏதாவது அடிக்காரன் பார்ப்போம். கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். சே, இல்லை அடிக்கும்போது மிஸ் பண்ணிட்டேன். டக்குன்னு நான் வீடியோ ஆன் பண்ணுறேன், ஃபோட்டோவில் இருக்கு நண்பா. அது சட சடன்னு துள்ளிக்கிட்டு இருக்கு. பாருங்க, அப்பப்போ அப்படி திட்டிகிட்டே இருப்பார். எதுக்கு அப்படின்னா பாயிண்ட் குறைஞ்சிடக்கூடாதுன்ட்டு.
கிளி மீன் சாப்பிட்டா தான் இருக்கும், இருந்தாலும் அது மிஸ் ஆயிடுது. அது செதில் இருக்குது பார்த்தீங்களா, மேலே உள்ள செதில் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும், ரஃப்பாக இருக்கும் இந்த இடம். இந்த செதில்லாம் பயங்கரமாக இருக்கும். இந்த செல்லை விட்டு தான் இறங்க மாட்டான். நல்லா சாப்பிட்டா தெரியும். மீன் உயிரோட இருக்குது, எப்படி இருக்குது பாருங்க. கெட்டு போன மீன் மாதிரியே தெரியுது பார்த்தீங்களா, புதுக்கு புதுக்குன்னு. ஏன்னா கிளி மீன் சதையே சாப்பிட்டா தான் இருக்கும். சூப்பர், தரமான செய்ய. போன ரவுண்டு வந்து நம்ம ஒரு மீனோட போனோம். இந்த ரவுண்டு 2 மீன் கேட்ச் பண்ணிட்டாங்க. உண்மையிலே மாஸ்க் கட்டிட்டாரு. ஒரு நாள் அப்படித்தான், ஒரு நாள் இப்படி தான். அன்னைக்கு வந்து மீன் அடிக்கிற ஒரு கவனத்தில் இருக்காரு, அடிச்சாகணும் கைப்பில் அப்படின்னு. அதனால வெளுத்து வாங்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் அடுத்து ஏதாவது அடிக்காரா அப்படிங்கிறத பார்த்துரும். நண்பா அடுத்த ஒரு அட்டம்ப்ட் பண்ணாரு. அது என்ன நடந்திருக்குன்னு பாருங்களேன். இதுக்கு தான் அவர் அவளை தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறது. கரெக்டாக எப்படி இருக்கு பாருங்க. மீனில் குத்து விழுந்துருக்கணும் நண்பா. இப்போ நமக்கு வந்து இந்த காடி உள்ளே போய் விழணும். இந்த இருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த காடி உள்ளே போய் விழுந்துட்டுனா மீன் நமக்கு. இந்த காடி உள்ளே விழாமல் இந்த இடத்துல பொத்துட்டு அப்படின்னா உருவிடுவான். குத்த மட்டும் தான் செய்யும், உருவிட்டு போயிடும். அப்படி தான் அந்த ரவுண்ட் நடந்துட்டு அடுத்த அட்டம்ப்ட் தான் அந்த கல்லுக்கிட்ட போனார். ஒரே ஒரு செதில் மட்டும் இட்டு வந்திருக்காரு மீன் எட்டுற சொன்னால் அவன் உருவி போயிட்டு. சரி அடுத்து ஏதாவது அடிக்கமா அப்படிங்கிற பார்த்துருவோம். கிளி மீன் அடிக்கிறதுல ஒரு நுணுக்கம் எப்படின்னா நண்பா, நம்ம சதாம்பரம் வந்து உள்ளே போயிடுவார். அதாவது உள்ளே வந்து கீழே கல்லுக்கு ஓரத்தில் போய் இறங்கி நிற்பார். நம்ம இங்கேருந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம், கிளி மீன் இந்த இடத்துல வருது, இந்த இடத்துல போகுது அப்படின்ட்டு. அப்படியே முதல்ல நான் தேடிட்டே போவேன். சதாம்பரோட்ட வந்து ட்ரிகரை மட்டும் கொடுத்துட்டு நம்ம எல்லாத்தையும் வாங்கிட்டு அப்படியே அப்படியே ஒரு ஆள் கூட ஒரு ஆள் மேலே இருக்கணும். இருந்தால் தான் மீன் எங்கே நிற்கி எப்படி இருக்குது அப்படிங்கிறத கரெக்டாக சொல்ல முடியும். இப்போ அப்படியே ஒரு மீனாக தேடிட்டே போவேன். அந்த இடத்துல மீன் பார்த்தேன்னா அவர்கிட்ட சத்தம் கொடுப்பேன், அவர் டக்குன்னு உள்ளே இறங்கிடுவார். அப்படி தான் நம்ம கிளி மீன் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு போகிறானவ மீன் பிடிச்சிட்டு வந்துருதானோ அப்படிங்கிற விளக்கம் தெரியணும்ல, எப்படி பிடிக்கும் அப்படிங்கிறது. நாளைக்கு பின்ன நீங்களும் ஒரு நாள் ட்ரை பண்ணீங்கன்னா இந்த மாதிரி 2 பேராக வாங்க. ஒரு ஆளை வந்து ஸ்பை மாதிரி வச்சுக்கோங்க. இங்கே தான் இந்த பையன் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி வச்சுக்கோங்க. அவங்க நம்ம அந்த இடத்துல மீன் நிற்கி அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம உள்ளே இறங்கி அடிக்க தோதாக இருக்கும். ஏன்னா உள்ளே அலை அடிக்கிறதுக்கு அதுக்கும் கிளார் அடிக்கும், அதனால் அவ்வளோ அக்யூரேட்டாக தெரியாது. மேலேருந்து பார்க்கும்போது நல்லா தெரியும். சரி சதாம்பரம் அடுத்து என்ன மீன் அடிக்காரு அப்படிங்கிற பார்த்துருவோம். நண்பா அடிச்சிட்டாரு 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 அடிச்சிட்டாரு, மீன் அடிச்சிட்டாரு நண்பா. மாஸ் காட்டிட்டாரு பாருங்க. அந்த வருது பாருங்க, வருது பாருங்க மீன். இதை தான் இவ்வளோ நேரம் அச்சீவ் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஜூம் பண்ணிக்கிட்டே இருந்தார், ஜூம் அவுட் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஜூம் அவுட் பண்ணி தூக்கிட்டார் ஒரு வழியா. ஏய் சல்லாக்குட்டி சவப்பி. அடுத்து ஒரு சிவப்பு பார்த்தீங்களா?
கலர் அப்படியே மாறும் போகிறோம்.
கலர் அப்படியே மாறிடுவான், கொஞ்ச நேரத்தில் மாறிடுவான். இது நல்லா, இது மிஸ் ஆக வாய்ப்பே கிடையாது நண்பா. நல்ல இங்கிட்டு உள்ள கூடி போய் அங்கிட்டு வந்துட்டான்.
நான் ரிட்டன் அந்த பக்கம்.
பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் எதுவுமே பிடிக்கிற வரைக்கும் தான் அழகாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதோட மொத்த கலரும் போயிடும். தர தர தரன்னு கலர் மாறிடும்.
அந்த பாருங்க நண்பா, கொஞ்ச நேரத்தில் கலர் எப்படி மாட்டி பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு தானே இருந்தீங்க, எப்படி மாறிட்டான் பாருங்க.
சிமெண்ட் கலர் ஆயிட்டு.
அவ்வளோதான். அவனை வெளியே எடுக்கும்போது மட்டும் லைவான கலர் பார்க்கலாம். அதுக்கு முன்னே எப்படியே மாறி அப்படியே பச்சை வந்தி மாதிரி கலர் மாறிடும்.
இந்த கலரில் தண்ணி வேணும்னா அடிக்க முடியாது.
உள்ளே பார்க்கும்போது அழகாக இருக்கும். எதுவுமே ஒரு பட்டாம்பூச்சியாக இருக்கட்டும், எந்த ஒரு உயிரினமாக இருக்கட்டும், பறக்கும்போது அழகாக இருக்கும். பிடிச்ச உடனே அதோட இது சோழி முடிஞ்சிச்சு. இது நம்ம ஒரு உணவுக்காண்டி பிடிக்கும், அவ்வளோதான். நம்ம ஒரு உணவு தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்கு தான். நிறைய நண்பர்கள் ஒரு சில பேர் கேட்கிங்க, எதுக்குடா சித்திரவு பண்ணுறீங்க அப்படிங்கிங்க. கிளி மீன் வந்து இற போட்டாலும் மாட்ட மாட்டிக்கி, எப்போமாவது ஒன்று கடிக்கி. நிறைய மீன் பார்க்குறோம், அதை எப்படி பிடிக்கலாம், அதுதான் நம்மளோட மைண்ட் தாட்டு. ட்ரிகர் வாங்கினோம், ஓராவாக அடித்தோம், எல்லாத்தையும் அடித்தோம், கிளி மீன் அடிச்சிட்டு இருக்கோம். அடுத்து பாறை மீன் அடிப்போம். எது எது மாட்டுதோ, கல் உரங்களுக்கு எது எது வருதோ அதை எல்லாத்தையும் டார்கெட் பண்ண வேண்டியதான். சரி, அடுத்து எதாவது மீன் பிடிக்காரா அப்படிங்கிற பார்த்துருவோம்.
அதுக்கு கலர் திரும்ப ஒரு கலர் மாறி பாருங்க.
ஆமாம், அதுக்கு முன்னே வேறு கலர் விழுது பாருங்க.
ரெட் கலர் விழுந்துட்டு பாருங்க திரும்ப.
உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது திருப்பி இந்த கலர் மாறுது பாருங்க. இல்லை, ஒரு ப்ளூ கலரில் தெரியுது பார்த்தீங்களா தண்ணிக்குள்ளே, அது ஒரு கிளி மீன். அதை தான் டார்கெட் பண்ணிகிட்டு இருக்காரு. லைட்டாக நவுண்டு வந்துச்சுன்னா அடிச்சிடலாம் அப்படின்ட்டு. என்ன நடக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த அட்டம்ப்ட்டு கொஞ்சம் மிஸ்ஸு, மீன் அப்படியே நவுண்டு உள்ளே போயிட்டு அடிச்சிட்டாரு. ஐயோ, மீன் மிஸ் ஆயிட்டு, அடித்த மீன் மிஸ் ஆயிட்டு நண்பா. சே, சரியான மீன். என்ன அச்சீவ் பண்ணிட்டாரு. நாலாவது மீன் நண்பா, நாலாவது மீன். மேலுகள்லாம் தெரிச்சிட்டு சடா பழக்கன்ட்டு எப்படி கிடக்காம பாருங்க, கமுக்குன்ட்டு பார்த்தீங்களா? இது பருங்கிளி வந்துச்சு, அந்த கிளியை மிஸ் ஆயிட்டு. இது கொஞ்சம் சின்ன சைஸ் தான். இந்தா பாருங்க, செல்ல குட்டி ப்ளூ கலர். தூக்கிட்டாரு தூக்கிட்டாரு தூக்கிட்டாரு. அப்படி உள்ளே போட்டுங்க, மிஸ் ஆயிராமே. அது வேற யாருக்குன்னா 2-3 மீன் மிஸ் பண்ணிட்டேன்பா, என்ன நேரமோ தெரியல.
அவ்வளோ பெரிய சைஸு
சரியான பீஸெல்லாம் விட்டுட்டோம். சே,
வளைஞ்சு போயிட்டான்.
நேரம் உள்ளே இறங்க மாட்டேங்கி, என்னவோ தெரியல. அது செதில் அவ்வளோ ரஃப்பாக இருக்கு நண்பா. உள்ள மீட் ரொம்ப நைஸாக இருக்கும், செதில் அவ்வளோ ரஃப்பாக இருக்குது. சரிங்களா? நாலாவது மீன் பிடிச்சிருக்கோம். நான் மொத்த மீன் உங்களுக்கு கடைசியாக காட்டுறேன் பாருங்கள். ஒரு மீன் தூக்கிட்டு வராரு பாருங்க. நான் எதிர்பார்க்காத நேரத்தில் தான் மீன் அடிக்காரு. என்னதான் நடக்குன்னே தெரியலையே. சைஸு பீஸு மிஸ் ஆயிராம லேசாக தான் அடி ஏறின மாதிரி இருக்கு. வா, இறச்சி தொங்கல்ல விட்டாரு பாருங்க. இன்னைக்கு வேற லெவலில் மீன் பிடிச்சிருக்காரா, என்ன நடக்கு?
ஒரே சைஸ்.
ஆஹா, இங்க பாருங்க என்ன கலரில் இருக்கான் பாருங்க. அடியே கிடையாது நண்பா, லைட் அந்த இந்த ஒரு டிப்பில் மட்டும் ஒரு அடியாக இருக்குது பார்த்தீங்க, அவ்வளோதான். தலைவர் ஜம்முன்னு இருக்காரு கிரிகாலன். இன்னைக்கு நம்ம ஃபிஷ், அதாவது சாரி ட்ரிகரில் அடிக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்கு முந்தைய வீடியோவில் வந்து நம்ம ட்ரிகர் அடிக்கிற மாதிரி போட்டிருப்போம். ஆனால் ஒரு மீன் தான் நம்மளால் அடிக்க முடிஞ்சுது, நிறைய மீன் மிஸ்ஸு. இன்னைக்கு நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு உண்மையிலே அடித்து வெளுத்து வாங்கிட்டோம். ஆனால் இதில் ஒரு வருத்தமான விஷயம் என்னென்னா, சரியான சைஸ் பாறை நண்பா, ஒரு 10 கிலோவுக்கு மேலே இருப்பான். அதையும் ட்ரெயில் பார்த்துருப்போம், எப்படி நிப்பாட்ட முடியாதுன்னு எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அவன் என்ன செய்கிறான், அதாவது மண்டையில் அடிச்சிட்டோம்னா சம்பிக்கானா இல்லையா அப்படிங்கிற சாம்பிள் பார்த்துருப்போம். அதை தான் மிஸ் பண்ணிட்டோம். சரி, எவ்வளவோ மிஸ் ஆகுது, அதில் இது ஒன்று, இதையும் கடந்து போகும். என்னைக்கா ஒரு நாள் அமையும்.
ஒரு நாள் அவன் சிக்காம போக மாட்டான்.
நமக்குன்னு லாட்ரி அடித்த மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் அமையும். அமையும் போது வச்சு செய்ய வேண்டிதான்.
அதுக்குள்ள ஒரு கலர் மாறுதான் பாருங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் மாதிரிலாம் மாறுதான் கலர்.
இது நூல் எடுக்கிறதுக்கு இதில் வேறு வழி கிடையாது. நூலை கழட்டி விட முடியாது. ஒன்று இப்படி இழுத்து எடுக்கணும், இல்லைன்னா உள்ள அம்பு எந்த பாதைக்கு போச்சோ அதே பாதைக்கு கூடி வெளியே எடுக்கணும்.
சொல்கிறோமா?
போவோம். சிறப்பான வேட்டை இன்னைக்கு.
ஆமாம்,
எத்தனை மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்க. இன்னைக்கு நம்ம சதாம் ப்ரோ வந்து ட்ரிகருக்கு சதாம் ப்ரோ நானும் வந்திருந்தோம். எத்தனை மீன் அடிச்சிருக்கோம்னு பாருங்களேன். ஏன்னா மூணு மீனுக்கு மேலே விட்டுட்டோம். அடி ஏறி போயிடுச்சு. எல்லாமே நல்ல ரீசெண்டான சைஸு. இந்த இவன் ஒருத்தன் தான் நல்ல முரட்டு சைஸு, இது ஒரு கிலோட வருவான். எல்லாம் மற்ற எல்லாமே 3/4 கிலோ நெருக்கி இருக்கிற மாதிரி தான் இருக்குது மீன் ஃபுல்லாக. ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, எத்தனை கிலோ இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுங்க, உங்கள் கையில் இருக்கும்போது சின்னதாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் மென்ஷன் பண்ணுறேன். 3/4 கிலோ சைஸில் நம்ம பிடிச்சிருக்கோம். பரவாயில்ல, இன்றைக்கி வேட்டை வேறு லெவல். நானே எதிர்பார்க்கல. நம்ம எப்போதுமே வந்தால் 3 மீன் அடிப்போம், இல்லைன்னா ஒரு மீன் 2 மீன் அடிச்சுட்டு போவோம். இன்றைக்கி 5 மீன், 3 மீன் விட்டுட்டோம். அதெல்லாம் தூக்கி இருந்தோம் நீங்கள், அதெல்லாம் பெருசு, சரியான பெருசு.
சாக்கில் தூக்கிட்டு வரணும், சமக்க முடியாது அதெல்லாம்.
அதெல்லாம் மிஸ் ஆகிட்டா பெரிய வயித்தெரிச்சல் தான் அன்னைக்கு. இதே போல் மற்றொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டில் சம்மந்தப்பட்டது, ட்ரிகர் சம்மந்தப்பட்டதுன்னு நிறைய கான்செப்டில் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். பழைய வீடியோஸ்லாம் செம்ம சுவாரஸ்யமாக இருக்கும். பாய்.